வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலா ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் அதிசார குரு பெயர்ச்சி. மிதுனத்தில் இருக்கிற குரு அதிசாரமா டிசம்பர் 5ஆம் தேதி வரை, அக்டோபர் 18ல இருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை அதிசாரமா குரு 10வது இடத்துக்கு வர்றார். அப்படி 10ஆம் இடத்துக்கு குரு வந்தா நல்லதா அப்படின்னு கேட்டா, அவங்க ரெண்டாவது இடத்த, துலா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். பார்க்கிற பலன் நன்மை தான். அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கறது சிறப்பு, வருமானம் பெருகும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். நாலாம் இடத்தை குரு பார்ப்பார். நாலாம் இடங்கிறது வண்டி, வாகன யோகம், சமுதாயத்துல அந்தஸ்து, படிப்பு, மனசு சந்தோஷம், இதெல்லாம் நடக்கும். ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கார். ஆறுல சனி இருக்கிறது ஐஸ்வர்யம், மகாலட்சுமி, லட்சுமியோட அம்சம் அப்படின்லாம் சொன்னாலும் அது புனிதமாகணும். அப்ப அந்த புனிதத்தை குரு கொடுக்குறார், உச்ச குரு கொடுக்குறார். தன் வீட்டை தானே பார்க்கிறார். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கும். அவங்க எதிர்பார்த்த வேலையோட நல்ல வேலையா அமையும். அரசு உத்தியோகத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல சர்வீஸ் கொடுக்கறது, நல்ல வருமானம் பெறுறது, பொருளாதாரம் உயர்றது, 5 ஆண்டு திட்டங்கள் போடுறது, 10 ஆண்டு திட்டங்கள் போடுறது, திட்டத்துக்கான பலன் நிறைவேறுறது. இப்போ ஒரு பொற்காலம்னு தான் துளாராசிக்கு சொல்லணும். ராகு 5ல இருக்கிறதும் 11ல கேது இருக்கிறதும் சிறப்பு பலன்களா தான் சொல்லப்படுது. அதுவும் உங்களுக்கு ஒரு நற்பலன்களை கொடுக்க போகுது. சனீஸ்வரர் 6ஆம் இடத்துல இருக்கிறது அருமையான பலன். அது குரு பார்வையில இருக்கிறது கூடுதல் பலன் கிடைக்குது, பரிசா வெகுமதியா கிடைக்குது அப்படின்னு தான் இதை சொல்லணும். துளாராசிக்கு சனி முதல் தர முழியோகர். அவர் போய் 6ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குவார். உங்க புண்ணியத்துக்கான, நீங்க பண்ண புண்ணியத்துக்கு பலன் எல்லாம் இப்ப கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால இது ஒரு உங்களுக்கு பொற்காலம்னே சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் வரலாம். நீங்க வரும்போது இந்திரலிங்கத்தை நீங்க வழிபாடு பண்றது உங்களுக்கு நற்பலன் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்திரன்னா உலக சுகபோகத்தெல்லாம் அனுபவிக்கிறவர். அப்ப துலா ராசிக்காரங்களுக்கு இந்த பலன் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை பயன்படுத்தி நீங்க வெற்றி காணணும். வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.